அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فلينظر الإنسان إلى طعامه. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா உணவினுடைய அருமை பற்றியும் அந்த உணவை எவ்வாறு அல்லாஹு தாலா வழங்குகின்றான் என்பதை பற்றி உண்டான ஒரு சிந்தனையை அல்லாஹு தாலா நமக்கு இவ்வாறு உபதேசிக்கின்றான். ஃபல்யன்துரில் இன்சானு இலா துஆமி, மனிதன் தன் உணவின் பக்கம் அது எவ்வாறு பெறப்படுகிறது என்பதை சிந்தித்து பார்க்கட்டும் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உணவின் அருமை பற்றி இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். இவ்வுலகில் படைக்கப்பட்டிருக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் இன்றியமையாத ஒன்று உணவுதான். அதுதான் மனிதனுக்கு மிக அவசியமான ஒன்றாகவும் இருக்கின்றது. அந்த அனைத்து உயிரினங்களுக்கும் தேவையான உணவு வளங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முன்னதாகவே இந்த பூமியில் ஏற்படுத்தி வைத்திருப்பதாக குர்ஆன்ல அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். உயிரினங்கள்ல எந்த உயிரினமும் தமது உணவுகளை ஏற்பாடு செய்து கொண்டு பிறப்பதில்லை என்று அல்லாஹு தாலா கீழ்காணக்கூடிய ஒரு வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வகஅய்யிம் மின் தாபத்தின் லா தஹ்மிலு ரிஸ்கஹா அல்லாஹு யர்சுகுஹா வ ஈயாக்கும் வஹுவ ஸமீஉல் அலீம். பூமியில் உள்ள எத்தனையோ பிராணிகள் தங்கள் உணவை சுமந்து கொண்டு திரிவதில்லை. அல்லாஹு யர்சுகுஹா வ ஈயாக்கும், அவற்றுக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தான் உணவளிக்கின்றான். வஹுவ ஸமீஉல் அலீம், இன்னும் அவன் யாவற்றையும் செவிமடுப்பவனாகவும் நன்கு அறிபவனாகவும் இருக்கிறான் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இந்த பூமியில எல்லாவற்றிற்கும் உணவளிக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான். பிராணிகள் தங்கள் உணவை சுமந்து கொண்டு திரிவதில்லை. உங்களுக்கும் அல்லாஹ் தான் என்ன செய்யறான், அந்த பிராணிகளுக்கும் உணவு அளிக்கின்றான் அப்படிங்கிறத இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஏகத்துவத்தை ஏற்க மறுத்த குறைஷி குஃபார்கள், இணை வைப்பாளர்கள் கூட தங்களுக்கு உணவு வழங்குவது அல்லாஹ் ஒருவன்தான் என்பதை நன்கு விளங்கி இருந்தாங்க. அல்லாஹ் தான் நமக்கு உணவு கொடுக்கிறான் அப்படிங்கிறத அவங்க என்ன செஞ்சிருந்தாங்க, நன்கு விளங்கி இருந்தாங்க. உணவின் அருமை எப்போது விளங்கும் என்றால், பட்டினி பசியுடன் இருந்து உண்ண உணவின்றி வாடும்போதுதான் உணவினுடைய அருமை நமக்கு என்ன செய்யும் தெரியும். சும்மா எல்லா எல்லா நேரமும் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா பசியினுடைய அருமை என்ன செய்யாது, நமக்கு தெரியாது. உலகில் வாழக்கூடிய எழுநூறு கோடி மக்களில் எண்பத்தி ரெண்டு கோடி மக்களுக்கும் மேலானோர் போதிய உணவின்றி வாழ்ந்து வருகின்றார்கள் என்பது ஒரு வரலாற்று குறிப்பு நமக்கு சொல்லப்படுகின்றது. பல நாடுகளில் பட்டினி பசி என்பது தலையாய பிரச்சனையாக உள்ளது மட்டுமல்லாது இருநூத்தி எண்பது கோடி மக்களால் சத்தான உணவுகளை கூட வாங்க முடியவில்லை என்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஐநாவி ஐநாவினால் வெளியிடப்பட்ட ஒரு புள்ளி விபரம். அதை மாலை மலர் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்குன்னு இந்த புள்ளி விபரம் அறிவிக்கப்பட்டுள்ளது அன்பானவர்களே. அது மட்டுமல்லாது உலக அளவில் வீடுகளில் ஒரு நாள் வீணாகும் உணவை கொண்டு நூறு கோடி மக்களின் பசியை தீர்க்க முடியும் என்கிறது இன்னொரு புள்ளி விபரம். அப்படிப்பட்ட பசியிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு பாதுகாவல் தேடி இருக்கிறாங்க. யா அல்லாஹ், உன்னிடம் பசியின் கொடுமையிலிருந்து பாதுகாவல் தேடுகின்றேன், ஏனென்றால் அது உறக்கத்தை பாழாக்கி விடுகிறது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த பிரார்த்தனையினுடைய அந்த செய்தியை அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. மற்றொரு விஷயத்தை அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க இவ்வாறு அறிவிக்கிறாங்க. புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி. நான் எழுபது திண்ணை தோழர்களை நான் பார்த்தேன். அவர்களில் எவரிடமும் தங்களின் மேல் பாகத்தை மறைக்கக்கூடிய துணியே இல்லாத நிலையில என்ன செஞ்சாங்க, அவங்க இருந்தாங்க. அவர்களிடம் ஒரு கைலி அல்லது ஒரு போர்வை மாத்திரமே என்ன செஞ்சுச்சு அவங்கள்ட்ட இருந்துச்சு. அதனை அவர்கள் என்ன செய்வாங்க, கழுத்தில் சேர்த்து கட்டி இருந்தாங்க. அதில் சிலது பாதி கெண்டைக்காலையும் இன்னும் சிலது கரண்டைக்காலையும் எட்டி இருந்தது. எனவே தங்களின் மறைவிடம் தெரிந்து விடுமோ என்பதை விரும்பாத அவர்கள் அதனை தம் கைகளால் கூட்டி பிடித்து என்ன செய்வாங்களாம், அந்த அளவுக்கு ஏழ்மையில இருந்தாங்க அப்படிங்கிறது அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது தொழுகைக்கு வருவோரிடமும் தொழுகைக்கு வருவோரிடம் இவர்களை உணவுகளுக்காக உணவுக்காக அழைத்து செல்லும்படி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்களாம்.
தாங்களும் என்ன செய்வாங்க, அழைத்து செல்வாங்க. தர்ம பொருட்கள் ஏதேனும் வந்தால் என்ன செய்வாங்க, அதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிடாமல் திண்ணை தோழர்களுக்கு என்ன செய்வாங்க, அந்த தர்ம பொருளை அனுப்பி விடுவாங்க. அன்பளிப்புகள் ஏதேனும் வந்தா என்ன செய்வாங்க, அதை திண்ணை தோழர்களுடன் சேர்ந்து தாங்களும் சாப்பிடுவாங்க. அப்படிங்கிற ஒரு நல்ல பண்புகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல நம்ம பார்க்கிறோம் அன்பானவர்களே. அது மட்டுமல்லாது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது பெரும்பாலான நேரங்களை இவர்களுடன் அமர்ந்திருப்பதில் என்ன செய்வாங்க, கழிக்கக்கூடியவங்களாக இருந்திருக்கிறாங்க. அதுதான் அவங்களுடைய வளமையாக இருந்து வந்தது. அது மட்டுமல்லாது தங்களின் வீட்டில் உணவிருந்தால் இவர்களை அழைத்து என்ன செய்வாங்க, உணவுகளை வழங்குவார்கள் என்பதையும் நாம் என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். சஹாபா பெருமக்கள் இவர்களில் இந்த திண்ணை தோழர்கள்ல ஓரிருவரை தங்களினுடைய வீட்டுக்கு அழைத்து சென்று என்ன செய்வாங்க, உளங் உணவு வழங்குவதும் உண்டு. அதே போன்று சில சஹாபாக்கள் என்ன செய்வாங்க, பேரித்தங் குலைகளை கொண்டு வந்து திண்ணை தோழர்கள் வசிக்கக்கூடிய அந்த திண்ணை திண்ணையில என்ன செய்வாங்க, தொங்க விடுவதும் வழக்கம் உண்டு என்பதை இந்த செய்தி ஃபத்ஹுல் பாரி என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட செய்தியை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிற அன்பானவர்களே. இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, உணவின் அருமை விளங்கி நாம் என்ன செய்யணும், பசித்தோருக்கு உணவளிக்கக்கூடிய நிலைகளிலும் ஏழைகளை அரவணைப்பதிலும் இருக்கப்பட்டோரின் கடமை என்பதை நமக்கு இந்த மேற்கூறப்பட்ட சம்பவம் நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஆக நாம நல்லா சாப்பிட்றோம், நமக்கு போதுமானது என்கின்ற அடிப்படையில் பசியோடு வரக்கூடியவங்களை நாம் என்ன செய்யக்கூடாது, விரட்டக்கூடாது. அவங்களுக்கு உணவுகளை கொடுக்க வேண்டும், ஏழைகளை அரவணைக்க வேண்டும். அதுதான் அண்ணலாரின் பண்புகளாக இருந்திருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். எல்லாமல்ல அல்லாஹ் அத்தகைய அந்த உணவினுடைய அருமைகளை விளங்கி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி, வாழும் காலங்களில் ஏழைகளை அரவணைத்து பசியுடன் இருக்கக்கூடியவர்களுக்கு உணவளிக்கக்கூடிய சாலிஹான நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. இது போன்ற இன்னும் செய்திகள் இருக்கின்றது, இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் மகத்தான நற்கூலியை ஈருலகிலும் நமக்கு வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.